Bigg Boss mid night லைவ்ல சாம்பார் ஸ்குவாட் வந்து ஏகப்பட்ட திட்டங்கள் போட்டிருக்காங்க. கனியை வச்சே நம்ம லாக் பண்ணோம். கனி ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருக்காங்க, அதை வச்சே லாக் பண்ணி கனியை காலி பண்ணலாம் அப்படின்ற ஒரு திட்டமிடல் நடந்து கொண்டு இருக்கிறது. அதுக்கப்புறம் கனி வந்து அதுக்கு ஒரு கிளாரிபிகேஷனும் கொடுத்துருக்காங்க. அப்படி என்ன நடந்துச்சுன்றதை டீட்டெயிலாக பார்த்துருவோமே. வணக்கம் மக்களே, நேஷனல் வுட்ஸ்ல இருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோ பார்க்குற அனைவருமே மறக்காம லைக்கும் ஐப்பும் பண்ணீங்கன்னா வீடியோ பல பேருக்கு போய் சேரும். அந்த உதவியை நீங்க பண்ணிட்டா எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தயவு கூர்ந்து அதை பண்ணிருங்க. இப்போ கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம். ஆக்சுவலாக என்ன பண்ணியிருக்காங்கன்னா, காயின் வரல, சாம்பார் ஸ்குவாடுக்கு காயின் வரலன்ற மாதிரி கொஞ்சம் காண்டுல சாம்பார் ஸ்குவாடு இருக்காங்க. அதுல குறிப்பா பார்வதி அவர்கள் 2 காயிண்டாவது மினிமம் நம்ம வந்திருக்கணும் போது அந்த பாயிண்ட் தான் நானும் சொல்றேன். ஏன்னா எல்லாருக்கும் சமைச்சு போட்டிருக்காங்க, அங்கங்க இவங்க பண்ணதுக்கு ஒரு 2 பாயிண்ட் டிசர்விங் கேண்டிடேட் தான். ஒரு பாயிண்ட் விட நேத்தை விட இன்னைக்கு பெட்டரா பண்ணியிருக்காங்கன்றதால 2 கொடுக்கலாம் அப்படின்றது தான் என்னோட இதுவுமே. இங்க வந்து என்ன பண்றாங்க, கனிக்கு வந்து காண்டில் இருக்காங்க ஒரு பாயிண்ட்ல. ஸோ இங்க என்ன பண்றாங்க, வெளியே கார்டன் ஏரியாவில் டிஸ்கஷன் நடக்குது. கனி வந்து நமக்கு எதிராக திரும்பினா எப்படி, கனி நம்ம எதிராக திரும்பினா ஸோ அவங்கள நான் பண்ண விட மாட்டேன், திவ்யா அவங்கள பண்ண விட மாட்டேன், அவங்க வந்து நான் ஜெயிலுக்கு போனாலும் பரவாயில்ல, இது பண்ணாலும் பரவாயில்ல, கனி நமக்கு எதிராக திரும்பக்கூடாது, நாளைக்கு அவங்க சமைக்கக்கூடாது, சமையலே நம்ம பண்ண விடாம லாக் பண்ணிடலாம், வேற வழியே கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்லிருக்காங்க. உடனே வந்து அந்த பாயசம் மேட்டர்ல ஆல்ரெடி வந்து கனி பயந்துட்டு போயிருக்காங்க. இது ஒரு பக்கம் இருக்கட்டும்ன்ற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. உடனே திவ்யா என்ன சொல்றாங்க, ஃபர்ஸ்ட் டே வந்து என்ன சொன்னாங்க கனி, ஃபர்ஸ்ட் டே என்ன சொன்னாங்க, ஸோ நம்ம நாளைக்கு ஃபுல்லாக பண்ணி பார்க்கலாம், அதுக்கப்புறம் வந்து நம்ம ஏதாவது இது பண்ணலாம், அதுக்கப்புறம் வந்து ஏதாவது நம்ம பண்ணுவோம், நீங்கள் சொன்ன மாதிரி ப்ளே பண்ணலாம் தானே சொன்னாங்க. ஸோ அவங்க சொன்ன வார்த்தை தான், நான் மாற்றி கித்தி பேசல, ஒரு ஃபேக் நரேட்டிவ் நான் எதுவுமே சொல்லலை. அவங்க சொன்ன வார்த்தையே வச்சு நாளைக்கு பண்ணலாம், ஒரு பிரச்சனையும் கிடையாது அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் திவ்யா பேசுறாங்க. உடனே பார்வதி என்ன சொல்றாங்கன்னா, நம்ம 4 பேர் சேர்ந்து போயிட்டு அவங்க முன்னாடி போய் கேள்வி கேட்போம், அவங்களே கண்டிப்பா மாட்டிப்பாங்க, ஸோ அதில் பர்ஃபார்மன்ஸே பண்ண விடக்கூடாது, ஸோ கண்டிப்பா மாட்டிப்பாங்க. இதுல குறிப்பா இன்னைக்கு நம்ம என்ன பண்ணது என்னன்னா, அந்த 4 பாயிண்ட் வந்து ஃபிளஷ் டீமுக்கு போகாம பார்த்தது தான். இந்த 4 டீமை தூக்கி மாப் டீமுக்கு கொடுத்தாங்கல்ல, ஃபிளஷ் டீமுக்கு போகாத வச்சு தான் நம்ம பக்காவா பண்ணியிருக்கோம், கரெக்டா இருக்கும். ஸோ நாளைக்கு கஞ்சி பிளானை எக்ஸிக்யூட் பண்றோம், அந்த ரவா கஞ்சி நாளைக்கு கொடுக்குறோம், வேற எதுவுமே பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி பார்வதி பேசுறாங்க. உடனே திவ்யா என்ன சொல்றாங்க, மெஜாரிட்டி நம்ம இங்கே தான் இருக்கோம், பார்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, மெஜாரிட்டியா இருக்கும், நம்ம எதுவுமே பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அவங்க ஒரு விஷயத்த பண்ணுவாங்களே, அவங்களும் நம்ம டீம் தான், அவங்க ஒன்று பண்ணுவாங்களே அப்படின்ற மாதிரி பார்வதி கேட்கும்போது, நான்லாம் சமைக்கவே விட மாட்டேன், வாய்ப்பே கிடையாது, விடவே மாட்டேன்ற மாதிரி இவங்க பேசுறாங்க திவ்யா. உடனே சாண்ட்ரா வந்து, ஏய் நீங்க பண்றன்ற பேர்ல யாராவது ஹீரோ ஆக்கி விட்டுறாதீங்கடா, ஹீரோ என்னன்றதை யோசிச்சு பாருங்கடி, யோசிச்சு ஒரு வாட்டி பண்ணலாம், எடுத்தோம் கவுத்தோன்ற மாதிரி பண்ண வேணான்ற மாதிரி இங்க ஒரு டிஸ்கஷன் போகுது. அடுத்து இல்ல இல்ல இப்போ நம்ம இத்தனை நாளா வேலை பண்ணி 2 நாள் அவங்க சொல்றது கிள்றதெல்லாம் நம்ம பண்ணியிருக்கோம், இப்போ என்ன கிடைச்சிருக்கு, ஒண்ணுமே கிடைக்கல தானே, அப்புறம் என்ன, ஒன்றும் பிரச்சனை இல்லை விடு. ஸோ இதுல குறிப்பா அவங்களுக்கு வந்து சாப்பாடு ஊட்டி மடியில போட்டி ஊட்டி தாளாட்டணும், அதுதான் கனி பண்ணுவாங்க, ஸோ இதெல்லாம் பண்ணுவாங்க, இப்போ கூட பாருங்க அப்படின்ற மாதிரி பார்வதி வேற சொல்றாங்க. இப்போ கூட பாருங்க, கனி நம்ம ஒரு மீட்டிங் பேசிட்டு இருக்கோம், மீட்டிங்ல கூட வராம அவங்க போய் தூங்குறாங்க, நாளைக்கு பாத்துக்கலாம் நாளைக்கு பாத்துக்கலான்ற மாதிரி பேசுறாங்க, என்னது இது அப்படின்ற மாதிரி பார்வதி கேட்கறாங்க. உடனே திவ்யா, இல்ல பெஸ்ட் பர்ஃபார்மர் வந்து நாளைக்கு கனிக்கு கொடுத்துருவாங்க, நீங்க வேணா வெயிட் பண்ணி பாருங்க, பெஸ்ட் பர்ஃபார்மர் கனிக்கு எல்லாருமே கொடுத்துருவாங்க. கிட்டத்தட்ட ஒட்டுமொத்த வீட்டோட கண்ட்ரோலே கனிக்கிட்ட தான் இருக்கு, எல்லாருமே கனிக்கு சப்போர்ட்டா தான் இருக்காங்க. ஸோ இதுல குறிப்பா நாளைக்கு வந்து அவங்க வேலை பார்த்து இதெல்லாம் வாங்கிருவாங்கன்ற மாதிரி பேசுறாங்க. ஓகேவா, நாளைக்கு வேலை பார்த்து இதெல்லாம் வாங்கிருவாங்கன்ற மாதிரி வியானா வேற சொல்லியிருக்கா. வியானா தான் சொல்லியிருக்காங்க போல, கனிக்கு எதிராக இவ்வளவு பெரிய சப்போர்ட்டு இந்த சிஸ்டம் ஒர்க் ஆகுதுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆனா நான் விட மாட்டேன், இந்த வீட்டுலன்றது கனியை வந்து நம்ம கைட்டி விட்டு போறதோ அவங்க எமோஷன்ஸை காட்டாம போறது வேற இடம். ஸோ வெளியே இருந்தா நம்ம கனியை கண்டுக்க போறது இல்லை, பட் வீட்டுக்குள்ள இருந்தா அவங்க இப்படிலாம் பண்றது நான் கண்டுக்காமலாம் போக முடியாது. எப்படியா இருந்தாலும் அதை ஹேண்டில் பண்ணி தான் ஆகணும், நான் கண்டிப்பா கேட்பன்ற ஸ்டைல்ல மட்டும் திவ்யா இருந்துகிட்டே இருக்காங்க. ஸோ கனி சொன்ன வார்த்தையை வச்சு லாக் பண்ணணும், ரவா கஞ்சி அவங்களுக்கு கொடுக்கணுன்றதை கனி விட்டாங்களாம், அதனால கனியை பிடிச்சி நிறுத்துவேன் அப்படின்ற மாதிரி இவங்க ஒரு பக்கம் பேசுறாங்க. ஓகே, அடுத்து என்ன சொல்றாங்கன்னா பார்வதி, சரி அப்ப நம்ம நாளைக்கு என்ன பண்ணலாம்னா குக்கிங் டீம் காலைல எழுந்து குக் பண்ணிருங்க. ஸோ எப்படி காலைல குக்கிங் டீம் எழுந்து காலைல இந்த குக்கிங் டீமுக்கான வேலையெல்லாம் பார்த்துருங்க. டாஸ்க் பஸ்ஸர் ஆரம்பிச்ச உடனே அந்த ரவா கஞ்சி மட்டும் கொடுக்குறோம், பேசிக் ஃபுட்ஸை தாண்டி வேற எதுவுமே பண்ணக்கூடாது, பேசிக் ஃபுட்ஸ் மட்டும் தான், அதை தாண்டி நம்ம எதுவுமே பண்ணக்கூடாது, இந்த ஒரு ஸ்டாண்ட்ல மட்டும் நிற்போம் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த சொல்றாங்க. காலைல குக்கிங் டீம் திவ்யாவும் சாண்ட்ராவும் சமைச்சிருவாங்களாம், இது ஆரம்பிச்சதோன்னு ரவா கஞ்சி அது மேலே வேற எதுவுமே பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி பேசுறாங்க. உடனே திவ்யா என்ன சொல்றாங்க, கனியை தான் நாளைக்கு கஞ்சி போட விடணும், அதை ஃபாலோ பண்ண வைப்போம், அதை தான் பண்ணுவாங்க, அதை மீறி போனால் அவங்களால என்ன பண்ண முடியும் அப்படின்னும் போது பார்வதி சொல்றாங்க பாசிபிலிட்டிஸ் என்ன, கனி வந்து ரிபல் ஆவாங்க, ரிபல் மோட்ல ஆவாங்க, மிஞ்சி போனால் ஃபேஸ்ட் டீம்ல இருந்து அந்த அந்த சபரி டீம்ல இருந்து சப்போர்ட் வரும், இதெல்லாம் வரும், நமக்கு எதிராக பேசுவாங்க, வேற என்ன பண்ணுவாங்க, பார்த்துக்கலாம், இதை வச்சு நம்ம எக்ஸிக்யூட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி டிஸ்கஷன் பண்றாங்க. ஓகே, ஸோ அதை தாண்டி நாளைக்கு ரெஸ்ட் ரூமுக்கு முத கொண்டு நம்ம சூப்பர் டெலிக்ஸை ரெஸ்ட் ரூம் யூஸ் பண்றோம், கிச்சனை வந்து பாய்காட் பண்ணிடுறோம், ஃபுட்டு நம்ம நாளைக்கு கொடுத்துட்டு வேற எதுவுமே பண்ணக்கூடாது, ரவா கஞ்சி இங்கே போயிட்டு நம்ம 5 பேரும் ஒரே இருந்தா ப்ளே பண்ணலாம், நமக்கு வேற எதுனா வேணா நம்ம சமைச்சு இது பண்ணிக்கலாம் அப்படின்ற டிஸ்கஷனுமே போகுது. இது ஒரு பக்கம் போதா பார்வதி ஸோ பண்ண வேலைக்கு ஒரு சன்மானம் இது வரைக்கும் வரல, ஸோ நாளைக்கு இதை பண்ணி தான் ஆகணும், வேற வழி கிடையாதுன்ற மாதிரி பார்வதி என்கோ இந்த உட்காந்து டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இது டிஸ்கஸ் பண்ணி முடிச்ச உடனே என்ன பண்றாங்க, கார்டன் ஏரியாவோட ஒரு சோபா ஏரியா இருக்குல்ல, அந்த சோபா ஏரியாவுக்கு போய் உட்கார்றாங்க. கனியை வர சொல்றாங்க. ஸோ கனியை வந்தோடனே திவ்யா சொல்றாங்க, அக்கா நீங்க முத நாள் என்ன சொன்னீங்க, ரவா கஞ்சி நீங்க தான் கொடுக்கலான்னு அக்செப்ட் பண்ணீங்க, கரெக்டா இல்லையா அப்படின்ற மாதிரி கனியை பார்த்து கேட்கறாங்க. கனி சொல்றாங்க கரெக்டு, ஸோ நம்ம டாஸ்க் சொல்றது நம்ம செஞ்சு கொடுக்கணும்ல, ஆமா நான் சொன்னதான் டாஸ்க் சொல்றது நம்ம செஞ்சு கொடுக்கணும், ஃபுட்டு செஞ்சு கொடுக்கணும்ல, காலைல நீங்க என்ன பண்ணுங்க, கிச்சன் டீம் வந்து ஃபுட்டு செஞ்சு கொடுத்துருங்க ஒன்று, அதுக்கப்புறம் ரெண்டாவது வந்து நீங்க மதியம் ஏதாவது கஞ்சி கிஞ்சி வச்சு இது பண்ணிடணும், ஏதாவது ஒன்று பண்ணணும். நம்ம கனி சொல்ற பாயிண்ட் என்னன்னா காலைல நீங்க ஃபுட்டு செஞ்சிருங்க, இந்த டாஸ்க்லயும் வந்து ஒரு பேசிக் ஃபுட்டு நம்ம செஞ்சு கொடுக்கணுன்றாங்க. இவங்க வந்து செய்யக்கூடாதுன்ற ஒரு ஸ்டாண்ட்ல நிக்கிறாங்க. எது இதுவும் பண்ணணும் அதுவும் பண்ணணும், நம்ம பண்ணாம இருக்க முடியாது அப்படின்ற மாதிரி சொன்னபோது இல்ல இல்ல டாஸ்க்குள்ள நம்ம வந்து பண்றதும் பண்ணாதும் நம்ம விருப்பம், அப்படிலாம் நம்ம டிசிஷன் எடுத்து பண்ணக்கூடாது, நம்ம கையில தான் கண்ட்ரோல் இருக்குன்ற மாதிரி பார்வதி பேசுறாங்க. உடனே கனி என்ன சொல்றாங்க, சோறு சோப்பு மாப்பு எதுக்கு சார் கொடுத்துருக்காரு, இதுல எதுக்கு அவங்கவுங்க டீம்ல போய் எல்லாம் உட்காருங்க, உங்களோட கம்ஃபர்ட் ஜோன்ல விளையாடணுன்றதுக்காக தான் பிக் பாஸ் கொடுத்துருக்காரு. இதுல சண்டை போட மாட்டீங்க, வாக்குவாதம் வரக்கூடாதுன்னு தான் பிக் பாஸை மென்ஷன் பண்ணி ஃபன்னா போங்கன்னு நம்ம சொல்லியிருக்காரு. அப்ப இது பிக் பாஸையே மீறுவதல்லவா அப்படின்ற மாதிரி கனி அந்த பாயிண்ட் திருப்பி விட்டாங்க. அதை திருப்பி விட்டாங்க. ஆனா அதை தாண்டி நம்ம வந்து நம்ம போனதெல்லாம் அவங்க பண்ணி கொடுத்தாங்களே, எந்த நேரத்துலயும் நம்ம கிச்சன் க்ளோஸ் பண்ணல, க்ளோஸ் பண்ணாலும் வந்துட்டோம், அவங்க பாத்ரூம்லாம் க்ளோஸ் பண்ணாம திறந்து தானே வச்சிருந்தாங்க அப்படின்ற மாதிரி பேசும்போது உடனே திவ்யா, நம்ம 5 பேர் பாத்ரூம் போனோமே அப்ப அவங்க அலோவ் பண்ணலையே அப்படின்ற மாதிரி சொல்லும்போது, அப்ப நம்ம கூட தான் கிச்சன்ல வந்து சில பேர் வரும்போது நம்மளும் அலோவ் பண்ணலன்ற மாதிரி கனி திரும்ப பேசுறாங்க. ஓகே, அப்புறம் என்ன பண்றாங்க, அவங்க 10 பேர் வந்ததால தானேக்கா நம்ம 5 பேர் போனோன்ற மாதிரி திவ்யா பேசுறாங்க. நம்ம 10 பேர் அங்க வந்தாங்க, நம்ம 5 பேர் அதனால தானே போனோம் அப்படின்ற மாதிரி சில விஷயங்கள் பண்ணோம். அதை தாண்டி சாண்ட்ரா சொல்றாங்க, கனி அக்கா நீங்க தானே நைட் வரையும் வெயிட் பண்ணுங்க, நமக்கான கன்வின்ஸ் இதெல்லாம் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி நீங்க சொன்னீங்க, இப்ப என்ன சொல்றீங்கன்ற மாதிரி கேட்கறாங்க. நைட் வரையும் வெயிட் பண்ணுங்க, இல்லைன்னா நம்ம அதை மாதிரி பண்ணலாம் அப்படின்ற மாதிரி கனி சொல்லியிருக்காங்க போல. ஆமா நான் சொன்னதான், கன்வின்ஸ் பண்றதுக்காக சொன்னேன், ஏன்னா அது சொன்னாதான் பண்ண முடியும். ஸோ இந்த இப்படி நம்ம நாளைக்கு ரவா கஞ்சி தான் போட்டா ஃபர்தரா கேம் போகாது, அப்படியே நின்னுரும், பிக் பாஸ் அப்படி சொல்லலையே அப்படின்ற மாதிரி கனி இந்த பாயிண்ட்ல வராங்க. ஸோ கனி ரவா கஞ்சின்ற வார்த்தை விட்டு தான் உங்களுக்கு பெரிய பிரச்சனை, இது ரிவர்ஸ்ல வந்துட்டு இருக்கு. உடனே திவ்யா, ஸோ நம்ம ஃபேஸ் போய் ஒன்றும் பரவாயில்ல, எல்லாத்தையும் பேசி இது பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த சொல்றாங்க. பார்வதியும் வந்து இல்லை இப்போ நம்ம இதை எக்ஸிக்யூட் பண்ணியே ஆகணும், இதை பண்ணியே ஆகணும்க்கா, வேற வழியே இல்லைன்ற மாதிரி பேசிக்கிட்டே இருக்காங்க. கனி அந்த விஷயத்தை விட்டு வெளியே வர மாட்டேங்கிறாங்க. இப்படிதான் நான் இருப்பேன், இதுதான் பண்ணும், இது ரெண்டுத்துல ஏதாவது பண்ணனா ஓகே அப்படின்ற மாதிரி கெஞ்சாத குறையா கனிக்கிட்டே பேசிட்டு இருக்காங்க. அப்புறம் கனி என்ன பண்ணிட்டாங்க, டேரக்டா திரும்பி, ஸோ நீங்க எதுக்கு 4 பாயிண்ட் நம்ம வந்து சொல்றீங்க, ஒரு பக்கம் அந்த ஃபிளாஷ் டீம் வேலை செய்யல இதெல்லாம் பண்ணலன்றீங்க, இந்த டீம் பண்ணிச்சுன்றீங்க, அப்புறம் எதுக்கு 4 பாயிண்ட் அவங்களுக்கு கொடுத்தீங்க கேம் அவங்களுக்கு இது பண்றதுக்கு? இல்ல அவங்களுக்கு அதிகமா கொடுத்தா தானே இதெல்லாம் பண்ண முடியும், அவங்க 3 பாயிண்ட் கொடுத்துருக்காங்க, நம்ம அதிகமா கொடுத்தா தானே அவங்கள விட லீட் பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதெல்லாம் ஒண்ணுமே இல்லை, நீங்க கேமே விளையாடணும், அவனுக்கு நமக்கு 1 பாயிண்ட் தானே கொடுத்துருந்தாங்க, நம்ம 0 பாயிண்ட் கொடுத்துருக்கலாமே, நம்ம ஏன் போய் 4 கொடுக்கணுன்ற மாதிரி கேட்குறாங்க. வேலிடான பாயிண்ட் என்னன்னா, நமக்கு 0 1 கொடுத்துருக்கானே 0 கொடுக்க வேண்டியதானே, எதுக்கு 4 கொடுத்தீங்க, அப்ப என்னது இது அப்படின்ற ஒரு பாயிண்ட் கேட்டோம்னா அங்க ஒரு மாதிரி ஆகி போச்சு. அதுக்கு பல விதமான ரீசன்ஸை சொல்லுங்க, நியாயமான காரணம் சொல்லுங்க, நான் ஒத்துழைக்கிறேன், இல்லைன்னா ஒத்துழைக்க மாட்டேன். என்டர்டெயின்மெண்ட் நம்ம பண்ணோம், நேற்றை விட இன்னைக்கு பெஸ்ட்டாக பண்ணோம், ஜாக்கெட் போடலன்றது நம்ம தப்பு, அதை தாண்டி நம்ம சில விஷயங்கள்லாம் பண்ணியிருக்கோன்ற மாதிரி சொல்றாங்க. ஒரு பக்கம் இவங்க என்னென்னலாம் சொல்லி கனியை கன்வின்ஸ் பண்ண ட்ரை பண்றாங்களோ கன்வின்ஸ் பண்ணவே முடியல, கன்வின்ஸும் ஆக மாட்டாங்க கனி அப்படின்றதான் பார்க்க முடிஞ்சு நம்மளால. சூப்பரோ சூப்பர். என்னன்னா கனி ரவா கஞ்சின்ற மேட்டரை வச்சு ஏகப்பட்ட டைலாக்லாம் போட்டு மாட்ட ட்ரை பண்றாங்க, கடைசி வரையும் மாட்டவே இல்லைன்றதான் ஹைலைட்டான செக்மெண்ட்ஸ். அடுத்த வீடியோல வந்து சந்திக்கிறேன். Bye guys.